மெய்பொருள் காண்பது அறிவு. இன்றைய வேகமான உலகத்தில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை, மறந்துட்டேன். மறதி அப்படிங்கிறது நம்மளுடைய தேசிய வியாதி அப்படிங்கிறது இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த மறதியை ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். Short term memory loss, long term memory loss. இந்த ஷார்ட் டேர்ம் memoryloss அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம முந்தைய வீடியோஸில் பார்த்துருக்கோம், ஒவ்வொரு உடலியல் உளவியல் செயல்பாடுகளை ஒவ்வொரு பிரதான உறுப்புகள் எடுத்து செய்யுது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த மெமரி லாஸ்க்கும் ஏதோ ஒரு உறுப்பு காரணமாக இருக்கும். நம்ம மெமரி லாஸை ரெண்டாக பிரிச்சுட்டோம். அப்போ ரெண்டு உறுப்பு காரணமாக இருக்குங்கிறது நமக்கு ஒரு புரிதலை கொடுக்குது. அந்த ரெண்டு உறுப்பு என்னென்ன, ஏன் இந்த மாதிரியான மெமரி லாஸஸ்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸை பார்க்கலாம். எந்த மாதிரியான விஷயங்கள் மறந்து போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு குழந்தையில படித்த ஏபிசிடியோ ஆனாவனாவோ, எனக்கு எப்பயோ வச்ச பெயரோ எங்கள் அப்பா அம்மா பெயரோ மறந்து போகிறது கிடையாது. ஆனால் வீட்டிலேருந்து சொல்லுவாங்க, கடையில் போய் நாலு ஜாமான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா ரெண்டு ஜாமான் வாங்கிடுவோம், ரெண்டு ஜாமான் மறந்துடுவோம். இதுதான் வந்து ஷார்ட் டேர்ம் memoryloss. இந்த மாதிரியான விஷயங்கள் இதனால் பெரிய பாதிப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னா பெரிய பாதிப்பு கிடையாது. அதனால் அதை நம்ம பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. கால விரயங்கள், தலை சீவிட்டு சீப்பை எங்கேயாவது வச்சுருப்போம், அந்த சீப்பை பத்து நிமிஷமாக தேடிட்டு இருப்போம். அதே போல் ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருப்போம், அதை வாங்கிட்டோமான்னு தெரியாமல் திருப்பி போய் அதே பொருளை வாங்குவோம். இதனால் கால விரயம் பொருள் விரயம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது நாளடைவில் பார்க்கும் பொழுது பெரிய விரயங்களாக நிற்கும். இந்த ஷார்ட் மெமரி லாஸ்க்கு பொறுப்பு யார் அப்படின்னு கேட்டோம்னா சிறுநீரகம், கிட்னின்னு சொல்லக்கூடிய சிறுநீரகம். இந்த சிறுநீரகத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பணியும் இருக்குது. வயதாகிறதை குறிக்கக்கூடியது சிறுநீரகம் தான். அகெயின் இந்த ம மெமரி லாஸை பற்றி இன்னும் பார்க்கலாம் அப்படின்னா, பெரியவங்க வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கவனித்து பாருங்கள். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ தான் மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க, அதுக்குள்ளே மறந்துடுவாங்க, மாத்திரை சாப்பிட்டனா இல்லையான்றதை மறந்துடுவாங்க. அதே போல் சொன்ன விஷயங்களே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே கடுப்பாகும், இப்போ தானே சொன்னீங்க, திருப்பி திருப்பி அதே எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ தான் சொன்னோம் அப்படிங்கிறது மறந்து போயிடும். அப்போ we can relate these both, இந்த aging and memory loss, short term memory loss, இது ரெண்டையும் நம்ம ரிலேட் பண்ணி பார்க்க முடியும்.
சரி, அப்போ shorttermmemoryloss வயசானவங்களுக்கு இருக்குது, எனக்கு ஏன் இன்றைக்கி shorttermmemoryloss இருக்குது அப்படின்னா, என்னுடைய சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிறுநீரக நோய்கள்னு சொல்ல முடியாது. நம்ம சிறுநீரகம் தன்னுடைய வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணும். அந்த ப்ரையாரிட்டியில் லீஸ்ட் ப்ரையாரிட்டி இந்த மெமரி. அப்போ தன்னுடைய மற்ற வேலைகளை செய்கிறதுக்காக எனர்ஜியை ஃபுல்லாக கொடுத்துட்டு இந்த மெமரி பவர் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சி வைக்கும். இதை நம்ம பூஸ்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பூஸ்ட் பண்ணிக்க முடியும். அப்போ லாங் டேர்ம் மெமரி லா memory power, memoryloss இப்படியான விஷயங்களுக்கு யார் பொறுப்பாக இருக்கான்னு கேட்டால், இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நான் படித்த ஏபிசிடி எனக்கு மறந்து போகலை அப்படின்னு பேசணும். அப்போ அந்த குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு நம்ம ஏபிசிடி சொல்லிக் கொடுக்கும்போது மண்டையில் கொட்டி கொட்டி சொல்லிக் கொடுப்போம். நல்லா மனசில் பதிய வச்சுக்க, நல்லா மனசில் பதிய வச்சுக்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மனசு அப்படிங்கிறது இருதயத்தை சார்ந்தது. அப்போ நம்ம லாங் டேர்ம் மெமரி அப்படிங்கிறது இருதயத்தை சார்ந்தது. பெரியவங்க பற்றின ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? அதில் அவங்க உடனே உடனே மாத்திரை சாப்பிட்றத மறந்துடுவாங்க, இப்போ தானே சொன்னோங்கிறத மறந்துடுவாங்க. ஆனால் எங்கள் காலத்தில் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, எங்களுடைய சாப்பாட்டு முறையெல்லாம் அப்படி இருந்துச்சு, நாங்கள் வந்து வயல்வெளியில் இப்படி வேலை செய்வோம், எங்கள் தாத்தா அப்படி சொன்னார், இந்த மாதிரி பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைய பேசுவாங்க. இது லாங் டேர்ம் மெமரியை குறிக்குது. அதுக்கு லாங் டேர்ம் மெமரி அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஷார்ட் டேர்ம் மெமரி வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலநிலையில், உணவு முறையில், வாழ்க்கை முறையில் இளம் வயதினருக்கு கூட இந்த shorttermmemoryloss அப்படிங்கிறது நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம எப்படி சரி பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றின முழுமையான வீடியோஸ் அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான தொடர்ந்து பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உறுப்புகள் பற்றின விஷயங்களையும் இன்னும் ஆழமாக நான் தெரிஞ்சுக்கணும், உடலியல் மற்றும் உளவியலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கான பிரத்யேக வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி.